தனிப்பட்ட வினை சம்பந்த வினாக்கள் ஒவ்வொருத்தராக கேளுங்க.
இங்கே கொஞ்சம் தண்ணி அகத்திய பெருமானுக்கு தண்ணி கொடுங்க. இங்கேயும் கொடுங்க.
அகத்திய பெருமானை வணங்கி, சிவமகா வாலைச்சித்தரை வணங்கி உங்களுடைய தனிப்பட்ட முன்னாடி வந்திருக்கேன். யாராவது கேட்டாலும் முன்னாடி வந்து கேளுங்க.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அகத்திய பெருமான் தண்ணி
ஆசானுக்கு வணக்கம். ஆசானுக்கு வணக்கம் ஐயா. எங்கள் குடும்பத்தில் இந்த சூட்சம உலகத்தில் இருக்கவங்களால என் குடும்பமே அழிஞ்சிருச்சு. இப்பயும் அழியிற நிலைமையில தான் இருக்கும். இதுலேருந்து எங்களுக்கு விடுதலை வேணும். என் பேர் அருள்மொழி, என் பையன் பேர் மோகன் பிரசாத்.
எதில் இருக்கிறதுனால?
சூட்சம லோகத்தில் இருக்கவங்களால எங்கள் வீட்டில் மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டுகிட்டே இருக்கு.
சூட்சும லோகத்துலையா?
ம்
மாற்று ஆற்றல்களால் அழிவு ஏற்பட்டு வருகின்றது
ம் ம்
சரி சரி.
என்கின்ற வினா.
அதோட போராடிட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கோம்.
அது எவ்வாறு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது, அவ்வாற்றல்களால் வந்த வினைநிலை என்று.
ம்
அது எப்படி வந்து நீங்கள் அதனால தான் அவன் சூட்சமத்தினால தான் வருதுன்னு எப்படி உணர்ந்தேன்னு கேக் ஆ
மூன்று உயிர் போனது, மூன்று உயிர் போனது.
ம்
இப்பயும் அந்த துடிச்சிட்ருக்கோம். ஒவ்வொரு நிமிஷமும் வந்து எங்களை இம்சப்படுத்துறது. இதுலேருந்து எங்களுக்கு விடிவு காலம் இல்லாமல் தவிக்கிறோம்.
இம்சப்படுத்த கனவுலையா வர்றது காட்சி?
இல்லை நேராகவே காட்சியே நேராக வர்றதே நேரடியாக.
ஆ
நேற்று இங்கே வந்து கூட நான் கொஞ்சம் சில இம்சையெல்லாம் அனுபவிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தெளிவே கிடச்சிது.
இறைமகா சபையினுடைய பேராற்றல் உலவி வரும் கிளை சபை சற்சங்க விழாவில் வந்து அமர்ந்தவுடன் நற்தெளிவு நிலை காண எத்தனிக்கின்றது என்னும் நிலையே நிதர்சன உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
உண்மை.
மாபெரும் பிரபஞ்ச மகா சபையாக விளங்கும் அச்சபைக்கு அகத்தியன் அழைக்கின்றோம் உம்மை. பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபைதனிலே அத்துணை பிரபஞ்ச நல்லாற்றல்களெல்லாம் குவியலிட்டு அமர்ந்திருக்கின்ற அத்தலமதில் வந்திருந்து நற்கோமாதா பூஜை கண்டு சஷ்டி வாசி திருநாள் முழுமதி பெருநாள் ஏகாதசி திருவிழாவில் நடைபெறும் சற்சங்க நிகழ்வுகளிலும் கோமாதா பூஜையிலும் வந்து கலந்து கொண்டு ஆற்றலாய் அங்கு வழங்கப்படும் தான நிலைதனை உள்ளுக்குள் உணர்ந்து இறையே வழங்கும் உணவு என்று உள்ளுக்குள் உணர்ந்து உண்டு நீர் இளைப்பாரி களைப்பாரி சபையிலிருந்து வருகின்ற பொழுது மாற்று ஆற்றலெல்லாம் மகா சபையினுடைய ஆற்றலிடம் தோல்வி அடைந்து அது செயல்படுவதற்குரிய நிலையே தளமே இல்லாது அது சென்றடையும் வேற்று லோகத்திற்கு என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓகே. சந்தோஷம் ஐயா.
இன்று இத்தலமிருந்து கிளம்புகின்ற பொழுது, புறப்படுகின்ற பொழுது சிவத்திருநீற்று சாம்பல்தனை சித்தன் கரங்களில் பெற்று உமது சரீரத்திற்குள் அது எப்பொழுதும் இருக்குமாறு, அத்திருநீறு அழியாது, இயற்கை சீற்றங்களால் அது நனைந்து விடாது, பாதுகாப்பான ஒரு காகிதத்தில் அதனை வைத்து நீர் சுற்றி உமது சரீரத்தோடு இருக்குமாறும், இல்லமதில் இல்லமதில் இறைவனை வணங்குகின்ற அத்தலமதிலும் திருநீற்று சாம்பலை வைத்து நீர் தினமும் அணிந்து வருகின்ற பொழுது ஆற்றலாய் நீர் சபை நோக்கி வரவேண்டிய நாள் அற்புதமான முழுமதி நன்னாள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ம். சரிங்க ஐயா.
வரும் பௌர்ணமி திருநாள் அன்று நீர் சபை நாடி வந்து அமர்ந்து யாம் உரைத்தவாறு உமக்கு ஆகம நிலை இல்லை, சபையை முழுவதும் உணர்வது உமக்கு ஆகமம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகஸ்தீசாய நம.
சபையை முழுவதுமாக உணர வேண்டும், சரணாகதி அடைய வேண்டும். சரணாகதி அடைந்தவனை, சரணாகதி அடைந்த சீடர்களை, தொடர்பாளர்களை அவர்களுக்கு சரண் அடைந்து பணியாற்றும் சபை என்று அகத்தியன் உரைத்து, ஆற்றல் எவ்வாற்றல் என் செய்யும் உள் சபை ஆற்றல் இருக்கின்ற பொழுது என்று அகத்தியன் சூளுரைத்து உம்மை முழுமதி நன்னாளன்று சபை நோக்கி வரையாம் கட்டளையிட்டு அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வரேன் ஐயா.